மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளில் தொற்றுநோய் பரவாமல் தடுக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுக்கிணங்க மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு தலா அரை கிலோ பிளீச்சிங் பவுடர் வழங்குவதற்காக முதற்கட்டமாக 168 டன் பிளீச்சிங் பவுடர் கொண்டு வரப்பட்டு மண்டலம் வாரியாக அனுப்பும் பணி தொடங்கியுள்ளது. மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளில் உள்ள மக்களின் சுகாதாரத்தை பேணிக்காக்கவும் நோய் தொற்றை தடுக்கவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு தலா அரை கிலோ பிளீச்சிங் பவுடர் மற்றும் தண்ணீரை சுத்தம் செய்ய ஏதுவாக 20 குளோரின் மாத்திரைகள் வழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். உடனடியாக 2000 டன் பிளீச்சிங் பவுடர் மற்றும் 1 கோடி குளோரின் மாத்திரைகள் வழங்கப்படும் என்றும் சுகாதாரத்துறையினால் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தற்போது நடத்தப்பட்டு வரும் 1105 மருத்துவ முகாம்களை தொடர்ந்து நடத்தவும் முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளார். இதனிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி கொசுக்கள், கொசுப்புழுக்கள் மற்றும் ஈக்களை ஒழிப்பதற்கான புகை மருந்து அடிக்கும் பணியினை சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் தொடங்கி வைத்தார். பூச்சியியல் வல்லுநர்கள் அடங்கிய 17 குழுக்கள் தனித்தனியே வீடு வீடாக சென்று கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடுவர். இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதார இயக்குநர் டாக்டர் குழந்தைசாமி, மருத்துவ கல்வி இயக்குநர் டாக்டர் கீதாலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுகாவிற்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் சுகாதாரத்துறை மூலம் நடைபெற்று வரும் சிறப்பு மருத்துவ முகாம்களை அமைச்சர் திரு ஆர். காமராஜ் பார்வையிட்டு பொதுமக்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்கினார். மேலும் கால்நடைகளுக்காக நடத்தப்படும் சிறப்பு மருத்துவ முகாம்களையும் ஆய்வு செய்த அமைச்சர் கால்நடைகளுக்கு சத்துமாவு மற்றும் மருந்துகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் வீரநாயக்கன்தட்டு பகுதியில் சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மக்களுக்கு உடல் பரிசோதனை செய்யப்பட்டதுடன் நிலவேம்பு குடிநீரும் வழங்கப்பட்டது. இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த முகாம் இங்கே வந்து எங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்காங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். டாக்டர் எங்களுக்கு டெய்லி எங்களுக்கு இப்போ நல்லா செய்தாங்க, மாத்திரை மருந்து கொடுக்காங்க, மலை வேம்பு காய்ச்சி எங்களுக்கு கொடுக்காங்க. நாங்கள் கஷாயம் குடிக்கோம். எங்களுக்கு காய்ச்சல் எதுவும் நல்லா இருக்கு. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.